மலேசிய ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள் இன்னைக்கு ஏர்போர்ட்டில் விஜய்க்கு கொடுத்த அந்த வரவேற்பு மிகப்பெரிய வரவேற்புன்னு சொல்லலாம். குட்டி கதை மூலமாக ஒரு அரசியல் நிகழ்வை, அரசியல் சம்பவத்தை விஜய் பேசக்கூடும்னு ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய எதிர்பார்ப்பு அதுதான். ஏங்க அவங்க படத்தையே எடுத்து மறுபடியும் ரீ பண்ணி அவங்க ஊர்லேயே விட்டா என்ன பண்ணுவாங்க? வந்து ஏற்கனவே தெலுங்கு ஆடியன்ஸ் சொல்லவே தேவையில்ல. 2026 எலெக்ஷன் சந்திக்க போகிறாரு. அந்த எலெக்ஷனுக்கான ஒரு படமாக, தவெகவிற்கு ஒரு படமாக இந்த படம் இருக்கும். கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து ரொம்ப பார்த்து பார்த்து யார் வந்து விஜய் தரப்புலேயே வந்து பார்த்து பார்த்தே பண்ணுறாங்க. அதனால ஏன் தமிழ்நாட்டில் வைக்கணும், மலேசியாவில் வைப்போம், மலேசியா ரசிகர்களும் அப்படி அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க, கொண்டாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் காரணம்னு நான் கேள்விப்பட்டேன்.
Coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கமணி.
ஜனநாயகன் படம் நாளைக்கு ஆடியோ லான்ச் நடக்க போகுது. ஒரு என்ன மாதிரியான ஸ்பீச்சை விஜய் கிட்டேருந்து எதிர்பார்க்கலாம்?
கண்டிப்பாக நாளைக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மலேசிய மண்ணில் ஒரு பெரிய ஆடியோ லான்ச்னு கூட சொல்லலாம். அதுக்கான காரணம் என்னென்னா, ஒட்டுமொத்தமாக அந்த மலேசிய ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள் இன்னைக்கு ஏர்போர்ட்டில் விஜய்க்கு கொடுத்த அந்த வரவேற்பு மிகப்பெரிய வரவேற்புன்னு சொல்லலாம். வந்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய மாஸ் ஹீரோ, அவருடைய கடைசி படம், கடைசி படத்திற்கு பிறகு அவர் அரசியலுக்குள்ளே போக போகிறார். அந்த கடைசி படத்துடைய ஆடியோ லான்ச்சு நம்ம நாட்டில் நடக்குது அப்படின்பொழுது பெரும்பான்மையான தமிழர்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு வந்து மலேசியா அப்படின்னு அந்த ஸ்பீச் என்னவா இருக்கும் அப்படின்னு அது மலேசியா ரசிகர்கள், மலேசியா மக்கள் மட்டும் எதிர்பார்க்கல, உலகத்தில் உள்ள தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக எதிர்பார்க்க. குறிப்பாக தமிழக அரசியல் களத்தில் விஜயோட ஸ்பீச் என்னவா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இதற்கு இடையில் மலேசியா கவர்மெண்ட் வந்து இந்த தவெக கட்சி கொடியை, பேனரை, அப்புறம் வந்து பேட்சை இந்த தலையில் கட்டின்னு வர்றது எதையும் பண்ணக்கூடாது, அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு எல்லா நாட்டிலையும் உண்டு. வந்து இன்னொரு நாட்டுடைய அரசியலையோ அந்த சின்னத்தையோ அந்த கட்சியோ கொடியோ அல்லது ஸ்பீச்சையோ அங்கே எதுவும் பேசக்கூடாது. இது ஒரு ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் அப்படின்னு. ஒவ்வொரு ஆடியோ லான்ச்சும், விஜய் நடித்த ஆடியோ லான்ச்சில் ஒரு குட்டி கதை வந்து ஸ்பெஷலாக இருக்கும். அப்படி இந்த குட்டி கதை மூலமாக ஒரு அரசியல் நிகழ்வை, அரசியல் சம்பவத்தை விஜய் பேசக்கூடும்னு ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய எதிர்பார்ப்பு அதுதான்.
இன்னொன்று, அரசியல் பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் போயிருக்காரு, மாவட்ட செயலாளர்கள் நிறைய பேர் போயிருக்காங்கிற போது இது இந்த ஏற்பாடு எதற்கு?
இல்லை, இது வந்து ஒரு திரைப்பட விழா தான். உங்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி மாநாடு நடந்தபோது விஜய் வச்சு படம் பண்ண டைரக்டர்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 30-35 பேர்னு நினைக்கிறேன். வந்து அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த மேடையில் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்துகிற மாதிரி, ஒரு பாராட்டு தெரிவிக்கிற மாதிரி ஏற்பாடு இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு விஜய் வேணான்னு சொல்லிட்டார். ஏன்னா எங்கள் கட்சியோட முதல் மாநாடு ஒரு அரசியல் மாநாடாக இருக்கட்டும், நீங்கள் வந்தீங்கன்னா அது ஒரு சினிமா நிகழ்ச்சி மாதிரி மாறிடும், அது மாதிரி. அதனால் வேணாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா நிகழ்ச்சி, ஜனநாயகன் படம், அந்த படம் கடைசி படம் பொழுது உண்மையிலே பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான ஒரு விஷயம் தான் பேசுவார்.
இப்போ இவங்க போனது என்னன்னா, சரி திரைப்படத்தோட விழா, இதில் என்ன தலைவர் வந்து என்ன பேச போறாரு, எப்படி அங்கே இருக்கிற கூட்டம் எப்படி இருக்கும், அதில் போய் மலேசியா போகிறதுல என்ன இருக்குது வந்து. இதை தவிர பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ரசிகர்கள் வேறு கிளம்பியிருக்காங்க வந்து நிறைய பேர் போயிருக்காங்க. இவரெல்லாம் கூட ECR Saravanan இருக்காங்களா, அவர்லாம் கூட போயிருக்காங்க. இதுதான் காரணம் என்னன்னா, எப்படி தான் இருக்குது அந்த விழா, அங்கே போய் பார்க்கலாமே அப்படின்னு. ஒரு குறிப்பிட்ட டூரிசம் நிறுவனம் அவங்க ஒரு பேக்கேஜே போட்டு அதை விட சோல்ட் அவுட்டுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஜிடி ஹாலிடேஸ் வந்து நீங்கள் மலேசியாவோட டிக்கெட்டோடு சேர்த்து நீங்கள் போட்டிங்கன்னா பேக்கேஜ் டூரில் இந்த ஃபங்க்ஷனையும் போய் பார்க்கலாம் அப்படின்னு. இந்த அந்த ஸ்டேடியமே கிட்டத்தட்ட ஒரு 80,000 பேர் உட்காரக்கூடிய ஒரு ஸ்டேடியம், ஒரு லட்சம் பேர் உட்காரக்கூடிய 80,000 கார்ஸ் நிறுத்தக்கூடிய ஒரு ஸ்டேடியம். அந்த ஸ்டேடியத்துக்குள்ளே விஜயோட ஸ்பீச் என்னவாக இருக்கும். இது வந்து இவங்க போனதெல்லாம் வந்து அரசியல் நிகழ்வாக நிச்சயமாக இருக்காது. வந்து ஒரு ஒரு திரைப்பட நடிகர், ஒரு மாஸ் ஹீரோவுடைய ஸ்பீச் என்னவாக இருக்கும், அதை தான் பார்க்க போயிருக்காங்க.
இன்னொன்று சார், விஜய் வந்து ஏறக்குறைய 69 படம் நடிச்சிட்டாரு. ஆனா அட்லி, நெல்சன், அப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ், இவங்க 3 பேர் மட்டும் உள்ள போனதா ஒரு தகவல். ஏன் இவங்க 3 பேர் மட்டும்?
இல்லை, நான் இப்போ தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட கூப்பிட்டுருக்கலாம். அவருடைய முதல் படத்துலேருந்து, முதல் படம்னா அவர் எஸ்.ஏ. சந்திரசேகர் தான். அவங்க எப்போ போனாரெல்லாம் தெரியல. நீங்கள் தொடர்ச்சியாக வந்து அவரை வச்சு படம் பண்ணவர்கள் வந்து இந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பண்ணார் ரங்கநாதன் டைரக்டர், அவர்லாம் விஜயோட மிகப்பெரிய ஃபேன் அவர். இப்படி இவங்கெல்லாம் கூட கூட்டு போகலாம் வந்து. ஆனால் அதுக்கு என்ன காரணம்னு தெரியல வந்து, யார் ஏற்பாடுன்னு தெரியல. இவங்க சமீபத்தில் மிக சமீபமாக நீங்கள் சொல்கிற மாதிரி லோகேஷ் கனகராஜ், நெல்சன் இவங்கெல்லாம் ஒரு ஒரு வெற்றி படத்தை கொடுத்தவங்க. போய் தான் பார்ப்போமே அங்கன்னு. அப்புறம் வந்து பழைய ஆட்களை ஞாபகம் வச்சுக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல ரசிகர்கள். ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதனால் இவங்க போயிருக்காங்க. ஓகே ஓகே, அவங்க என்ன பேச போகிறாங்க, அவங்களுக்கான நிகழ்ச்சி என்ன, அது ஒரு பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா சார், விஜய் மேல வைக்கப்பட்ட விமர்சனம், இந்த மூஞ்செல்லாம் யாரு காசு கொடுத்து பாப்பா அப்படிங்கிற இடத்துல இருந்து இன்னைக்கு உச்ச நட்சத்திரமா மாறி இருக்காரு. அப்படிங்கிற பொழுது அவர் சினிமா கடந்து வந்த பாதையை ஒரு எமோஷனலா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. நல்ல கேள்வி மணி. இது உண்மையாகவே வந்து எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த 3 மணிக்கு நிகழ்ச்சி தொடங்குது வந்து தளபதி திருவிழான்னு ஆரம்பித்து ஒரு லைட் மியூசிக்லேருந்து விஜயோட ஹிட் சாங்லேருந்து ஆரம்பிச்சு, அப்புறம் பிரபுதேவா இருக்கார், அவர் ஏதோ பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு நினைக்கிறேன் வந்து. ஏன்னா போக்கிரின்னு ஒரு படம் மிகப்பெரிய ஹிட் படம் விஜய் திரைவாழ்வில். அது ஒரு ரீமேக் படமாக இருந்தால் கூட எவர் கிரீன் மூவி வந்து அது வந்து. அதே சமயத்தில் சொன்ன மாதிரி ஒரு நாளைய தீர்ப்பு படத்தில் நடிகனாக நடித்து எல்லாரும் எங்கிட மாட்டின தகர டப்பா அப்படின்னு ஒரு விமர்சனம் எழுதி அந்த விமர்சனத்தை இன்று வரைக்கும் விஜய் ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சிருக்க ஒரு தகவல் இருக்கும். இந்த மனசோட வழி தானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் வந்து அப்படி கொண்டாடுறாங்க வந்து. எப்படி ஒரு விமர்சனம் வந்ததோ இது ஒரு மோட்டிவேஷனாக கூட எடுத்துக்கலாம். நாம் ஜெயிச்சா ஒன்று நான் இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் ஒரு முக்கியமான தலைவராக வந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இதை, ஏன்னா கடைசி படம் போது நான் எப்படி வந்தேன், என்னை எப்படி கேலி பண்ணாங்க, எப்படி அதெல்லாம் கடந்து நான் வந்தேன், எவ்வளோ பேர் என் முதுகில் குத்துனாங்க சினிமாவிலேயே, அதெல்லாம் தாண்டி நான் எவ்வளோ பெரிய உச்சத்தில் வந்தேன்னா அதுக்கான காரணம் என்ன, அதுக்கான நிகழ்வுகள் என்ன அப்படின்ட்டு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குற அளவுக்கு ஒரு ஸ்பீச்சாக விஜய் வந்து இருக்கும்னு உங்களை மாதிரி நானும் எதிர்பார்க்குறேன். இருந்தால் சிறப்பு.
இன்னொன்று சார், விஜய் இப்போ நாளைக்கு ஆடியோ லான்ச்சில் பேச போகிறது முழுக்க முழுக்க சினிமா தனமாக தான் பேச போகிறாரு. பட் அது அரசியல் தளத்தில் ஒரு விவாதத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன் மணி, வந்து சினிமாவாக பேசி முடிச்சிட்டாருன்னா அது சினிமாவாக தான் போயிடும். இது கூட சேர்ந்து ஒரு இன்னைக்கு வந்து நீங்கள் டீகோட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகிடுச்சு இல்லைங்களா? ஒரு கதையை சொல்கிறாரு அப்படின்னா அந்த கதைக்குள்ளே என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை, கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு வந்தார், ஜோசப் கதை ஒன்று சொன்னார். பாழங்காலத்தில் எதுவுமே ஜோசப்பை தள்ளிவிட்டாங்க, தள்ளவங்க வந்து உடன் பிறந்தவர்கள் தான். ஆனால் வெளியே வந்த ஜோசப் வந்து ஒரு அரசனாக வந்து அவனுடைய எதிரி விரோதி தள்ளினவங்க எல்லாரையும் மன்னிச்சு விட்டாருன்னு, இது யாருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கன்னு ஒரு போடு போட்டார். வந்து இது என்னவா இருக்கும் ஏதா இருக்குன்னு ஒரு கிறிஸ்மஸ் சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலேயே அரசியலாக அந்த ஸ்பீச் மாறி போச்சு அப்படின்னா, ஒரு jananayagan audio launch கடைசி படம் அப்படின்னு பொழுது நேரடி அரசியல் பேசணும்னாலும் இதை போல ஒரு டீகோட் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக விஜய் சொல்வார் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இன்னொன்று, ஆடியோ லான்ச் கண்டிப்பாக யார் சார் ரைட்ஸ், இந்த ரைட்ஸை வாங்க போகிறா, வாங்கியிருக்கா?
ஆடியோ ரைட்ஸ் அந்த விழா நிகழ்ச்சி டெலிகாஸ்ட் பண்ணுறது ஜி தான்.
ஓகே ஓகே
வர ஞாயிற்றுக்கிழமை அதை ஒளிபரப்பாங்க, லைவ் கிடையாது வந்து.
ஓகே.
ஆனால் உள்ளே உட்காந்துருக்காங்களே ரசிகர்கள, நீங்கள் நாளைக்கு சமூக வலைதளத்தை பார்த்தீங்கன்னு சோசியல் மீடியா தெரிக்க போது போட்டு விஜய் இந்த சட்டை போட்டுன்னு வராரு, உள்ளே என்ட்ரி ஆகிட்டார், இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ ஸ்பீச் இருக்காங்கன்னு அடித்து வெளுக்க போகிறாங்க வந்து. இன்றைக்கி அதுதான் ரொம்ப ஈஸியாகி போச்சு இல்லை. ரெண்டாவது அங்கே பார்த்தீங்கன்னா மலேசியா கோலாலம்பூர் முழுக்க அவ்வளோ ஹோர்டிங்ஸ், பேனரு இதெல்லாம் வச்சு கார்லாம் பார்த்தீங்கன்னா அந்த விளம்பரத்தை போட்டு வச்சுக்கிறாங்க, தளபதி திருவிழா அப்படின்னு. ஒரு பெரிய விழாவாக அது இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இன்னொன்று சார், இந்த படத்திற்கான ப்ரொமோஷன்ஸ் வந்து கொஞ்சம் சட்டிலாகவே ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப ஆஹோ ஓஹோன்னு செலிப்ரேட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நோக்கத்தோடய இருக்கு. இதுக்கான காரணம் என்ன சார்?
நான் பார்க்குறது என்னன்னா, மிக சமீப காலமாக இந்த பில்டப் கொடுத்த படங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, எனக்கு தெரிஞ்சு விஜயே கூட வேணாம்னு சொல்லியிருப்பார் உங்களுக்கு. வரட்டும் வந்து படம் பார்க்குறது இது உண்மை காலகாலமாக உள்ளது தான் வந்து போட்டு இது வந்து 1000 கோடி அடிக்க போகுது, இது லட்சம் கோடி அடிக்க போகுது, தென் கொரியாவில் பேச போகுது, இது வட கொரியாவில் வந்து ரிலீஸ் ஆக போகுது, இதனுடைய எது தெரியுமா அது தெரியுமான்னு 2025 தமிழ் சினிமாவில் வந்த அந்த பில்டப் பண்ண படங்களுடைய நிலமெல்லாம் என்ன தெரியும். விஜயே கூட வேணாம்னு சொல்லி இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான், எந்த எதிர்பார்ப்பும் வேணாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த பகவந்த் கேசரியா அல்லது வேற ஒரு படமா என்னென்ன ஓடிக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் நீங்கள் வாங்க 9ஆம் தேதி ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துருக்காங்க.
இன்னொன்று, அனிருத் மேலே ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. ரஜினிக்கு மட்டும் ஒரு பாட்டு பயங்கரமாக போட்டுறாரு, விஜய்க்கு கொஞ்சம் காலங்களாக கொஞ்சம் சொதப்புறாரு, ரசிகர்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு பெப்பியான சாங் இல்லையேன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து எப்படின்னா பொதுவாக நீங்கள் ரஜினின்னு மட்டும் ஒதுக்கிட முடியாது. ரஜினி, விஜய், அஜித் இந்த மாதிரி உச்ச நட்சத்திரங்கள்லாம் பிரமாதமாக போடுறாரு. ஆனால் அவங்களுக்கு தான் படம் பண்ணுறாரு. அதை தாண்டி மற்றவங்களாம் வந்து எங்கே அப்படின்னு அந்த உச்ச நட்சத்திரங்கள் படும்போது ஒரு சாதாரண பாட்டு கூட பெரிய பாட்டா ஹிட் பாட்டா வந்து கொண்டு வந்து சேர்த்துருவாங்க ரசிகர்கள். ஆனால் உண்மையிலேயே ரஜினிக்கு ஒரு வேற விதமாக தான் இருக்கும், விஜய்க்கு வேற விதமாக இருக்கும். அது ஒன்றும் பாகுபாடெலாம் பார்க்கறது கிடையாது. சொல்லுவாங்கல்ல, ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு அப்படியே, அப்படின்லாம் கிடையாது. எல்லா படத்துக்கும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டில் சொல்லிட்டு போறாரு, இது வந்து கடைசி படம் நான் வந்து விஜய் கூட ஒர்க் பண்ணுறது, விஜய் சார் கூட ஒர்க் பண்ணுறது, இது நான் ஒரு பெரிய வைபாக போகிறேன் அப்படின்னு. நீங்கள் காம்பினேஷனில் எத்தனையோ ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்கோம், எத்தனையோ ஹிட் படங்கள் வந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுதான் அனிருத்தே கூட ஒரு பேட்டியில் சொல்லி இதே கேள்வி தான் கேட்டிருப்பாங்க, ஏங்க எனக்கு அப்படிலாம் தெரியாது, மியூசிக் ஒன்று தாங்க அப்படின்னு. எல்லா மியூசிக் டைரக்டரை பொறுத்த வரைக்கும் அதுதான் பாகுபாடு. ஏன்னா அவங்களுக்கு எல்லா படமும் ஹிட் ஆகணும் அப்படின்னு தான். இது வந்து விஜய் ரஜினி அப்படின் போது ஸ்பெஷலாக அமைஞ்சு போகுது வந்து. இப்போ அனிருத்தே ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பாரு, நான்லாம் ஒரு குட்டி பையனாக இருக்கும்போது தான் நான் அண்ணாமலை படத்துக்கு என்னை வந்து எங்கள் அப்பா கூட்டு போனார். இன்னைக்கு வந்து ஜெயிலரில் என்ன புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன் போது அவர் தூக்கி வளர்த்த பையன் தான் நான். ஆனால் இன்னைக்கு பார்க்கும்போது எனக்கு பெரிய பிரமிப்பாக இருக்குது அப்படின்ட்டு ரஜினி தலைவர் தான் சொல்றாரு. அதே போல் விஜய் மேலே அவருக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. காரணம் என்னன்னா, அனிருத்தோடைய வெற்றிக்கு விஜய் படங்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய காரணம் வந்து. அதனால ஜனநாயகங்கள்ல ரெண்டு பாட்டு மூணு பாட்டு பெரிய கொண்டாட்டமா இல்லைன்னு வரைய ஒரு விமர்சனம் இருக்குது. இன்னைக்கு வந்து அந்த செல்ல மகளே சாங் கூட பார்த்தீங்கன்னா மெலோடியில குறிப்பாக வந்து ஒரு அப்பா மகள் பாசத்துல ஒரு பிரமாதமான பாட்டு, அது கனெக்ட் ஆயிடுச்சுன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் அந்த பாட்டை கொண்டாடிடுவாங்க.
இன்னொன்று சார், இப்போ வந்து தமிழ்நாட்டில் அந்த படம் வந்து பராசக்தி கூட ரிலீஸ் ஆகுது, ஒரு நாள் முன்ன பின்ன இருந்தாலும். தெலுங்குல பார்த்தீங்கன்னா நிறைய மெயின் ஹீரோஸ் அங்கே படம் ரிலீஸ் ஆகும்போது தெலுங்குல ஆல்ரெடி இந்த படம் பகவந்த் கேசரி வந்திருக்கு, இது ரீமேக்குங்கிறாங்க. அவங்கள்ட்டேருந்து ரீமேக் பண்ணுற படத்தையே திரும்ப அங்கே ரிலீஸ் பண்ணுறீங்களேங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை மணி, எனக்கு திரும்ப திரும்ப பகவந்த் கேசரியோட ரீமேக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்கிற ஒரு விஷயம் இப்போ நமக்கு தோணும் போது அந்த ப்ரொடக்ஷன் நிறுவனத்துக்கோ விஜய்க்கோ டைரக்டருக்கோ தோணியிருக்கோம் இல்லைங்களா, ஏங்க அவங்க படத்தையே எடுத்து மறுபடியும் ரீமேக் பண்ணி அவங்க ஊர்லேயே விட்டா என்ன பண்ணுவாங்க வந்து. ஏற்கனவே தெலுங்கு ஆடியன்ஸ் சொல்லவே தேவையில்ல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 40% 30% பகவந்த் கேசரியோடைய ஒரு பகுதியை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு மீதி விஜய்க்காக பண்ணியிருப்பார் ஹெச் வினோத்னு தெரியுது. இல்லைன்னா நான் கேள்விப்பட்டது என்னன்னா, குட் டச் பேட் டச்னு அந்த படத்தில் ஒரு சீன் வரும் பாருங்க, அதுக்காகவே அந்த படத்தை 4.5 கோடிக்கு ரைட்ஸ் வாங்கினாங்க அந்த காட்சிக்காக. அது எப்படி நம்பகமாக தெரியல. ஆனால் முழுக்க முழுக்க பகவந்த் கேசரி எடுத்து பண்ணோம்னா தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கமர்ஷியல் படம் விஜய்க்கு தேவையா அப்படின்னு, விஜய்க்கு தேவையானதை தாண்டி இன்னைக்கு தவெக கட்சியினுடைய ஒரு தலைவராக மாறிட்டாரு. 2026 எலெக்ஷன் சந்திக்க போகிறாரு. அந்த எலெக்ஷனுக்கான ஒரு படமாக தவெகவிற்கு ஒரு படமாக இந்த படம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கு. அதை கண்டிப்பாக ஹெச் வினோத் ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருப்பாருன்னு எனக்கு தோணுது.
இப்போ நீங்கள் ஹெச் வினோத்னு சொல்லும்போது எனக்கு ஒரு கேள்வி ஞாபகம் வருது. படத்தை பற்றி அனிருத் எங்கேயாவது பேசுகிறாப்புல, இல்லை விஜய் ரசிகர்கள் விஜயை பற்றி பேசும்பொழுதும் பேசுகிறாங்க. ஆனால் ஹெச் வினோத் இன்ன வரையும் வாய் திறக்காமல் இருக்காரு, அதுக்கான காரணம் என்ன?
இல்லை மேபி ஏதாவது பேசி ஓவர் பில்டப்ல ஏதாவது அவர் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சைலண்டான ஆளுன்னு கூட வந்து அவருடைய ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, நான் ஒரு செய்தியாளர் மாதிரி ஒரு செய்தியை வந்து எனக்கு படமாக தெரியும், ஒரு செய்தியாளராக தான் பண்ணுவாங்க, மற்றபடி கமர்ஷியல் ஹீரோ கிட்டலாம் நான் படம் அந்த அளவுக்கு பண்ணதில்லை அப்படின்னு. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா பிங்க் மாதிரி ஒரு ஹிந்தி படத்தை தமிழுக்கு ஏற்ற மாதிரி அஜித்துக்கு ஏற்ற மாதிரி நேர்கொண்ட பார்வையை பிரமாதமாக பண்ணியிருப்பார். எந்தெந்த இடத்துல எப்படி ஒரு ஃபைட் வைக்கணும், அஜித்துக்கான மாசம் எங்கே கொண்டு வந்து வைக்கணும். நீங்கள் பிங்க்கெல்லாம் வந்து ஒரு மாஸ் ஹீரோ வச்சு எடுக்கிறது பெரிய ரிஸ்க் அது. அப்படியும் ஒரு கெட்டிக்காரர் வந்து வினோத். இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நம்ம.
ஏறக்குறைய விஜயோட ஃபேர்வெல் படம் மாதிரி இது. நாளை நடக்கிறது ஒரு ஃபேர்வெல் ஃபங்க்ஷன் தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் தமிழ்நாட்டில் நடக்கல?
எனக்கு தெரிஞ்சு நான் விசாரிச்ச வகையில் முதல்ல சொன்ன காரணம் ஒன்று தான், அங்கே நடத்தினா ஒரு 10 கோடி ரூபா 15 கோடி ரூபா ப்ரொடியூசருக்கு லாபம் வருதுங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொன்னாங்க. எனக்கு கிட்டத்தட்ட 500 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்கன்னா அந்த 5 கோடி ரூபாயில் அவங்க என்ன இங்கே அதை விட எடுத்துடலாமே அப்படின்னு. இங்கே வச்சோம்னா வந்து ஒரு சமயத்தில் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு அரசியல் அழுத்தம் வருமா, இல்லைன்னா பெரிய கூட்டம் சேர்ந்து போச்சுன்னா என்ன ஆகிறது? நீங்கள் வந்து நேரு ஸ்டேடியத்தில் நடத்த முடியாது. ஒய்எம்சிஏ மாதிரியான ஒரு கிரவுண்டில் நடத்தினா கூட கூட்டம் கட்டுக்கடங்காமல் போவோம். மேலே அண்ணா சாலை கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து ரொம்ப பார்த்து பார்த்து யார் வந்து விஜய் தரப்புலேயே வந்து பார்த்து பார்த்தே பண்ணுறாங்க. அதனால ஏன் தமிழ்நாட்டில் வைக்கணும், மலேசியாவில் வைப்போம், மலேசியா ரசிகர்களும் அப்படி அப்படி காத்துக்கிட்டு இருக்காங்க, கொண்டாட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் காரணம்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஓகே சார், இப்போ தேட்டர் வந்து ரொம்ப ஸ்ப்ளிட் ஆகுது, ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகுது. பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 55% வந்து ஜனநாயகனும் 45% வந்து பராசக்தியும் போகும் பொழுது இது வந்து ஒரு படத்தோட வசூல் இன்னொரு படத்தை பாதிக்காதா?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டா வந்தது, விசுவாசம் வந்தது. அப்படி வரும்போதே சொன்னாங்க வந்து ஏன் வந்து ரஜினி கூட மோதுறாரு அப்படின்னு. அப்புறம் அஜித்துக்கு என்ன வந்து இது, ஏன் ரஜினி வந்து ஒரு நாள் தள்ளி வரக்கூடாதா அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பேட்டையும் சூப்பராக ஓடிச்சு, விசுவாசமும் சூப்பர். நீங்கள் அப்படியே இன்னும் பின்னாடி போனீங்கன்னா ஒரு தமிழ் புத்தாண்டுக்கு சந்திரமுகி வந்தது, சச்சின் வந்தது, மும்பை எக்ஸ்பிரஸ் வந்தது. அந்த நேரம் பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு. ஒன்று கேட்டால் ஜெய் ஆகாஷ் ஒரு படம் கூட வந்தது, செவ்வேல்னு ஒரு படம். இப்படிலாம் வந்தப்போ நீங்கள் Chandramukhi super duper hit, Bombay Express போட்ட பணத்தை எடுத்துட்டாரு. அது முதல்ல டிஜிட்டலில் எடுத்த படம், அது நிறைய பேருக்கு புரியலன்னாங்க, இப்போ புரியுதுன்னாங்க கமலஹாசன் இது. ஆனால் சச்சின் வந்து ஒன்றும் இல்லை, அதாவது என்ன நஷ்டம் கிடையாது அந்த படம். நீங்கள் கலைப்புலி தானு கூட பல இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாரு, சந்திரமுகி வரலன்னா சச்சின் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படமாக இருக்குன்னு இப்போ அந்த படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க வந்து கேடிவிலையும் அப்புறமா ரீ ரிலீஸ்லையும் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால வந்து கிளாஷ் விடுறதுனால ஒன்றும் இல்லை. 9ஆம் தேதி ஜனநாயகம் வந்து 10ஆம் தேதி பராசக்தி வருது. இது வந்து தேட்டருக்காரங்க கொஞ்சம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த சிங்கிள் ஸ்க்ரீன் வச்சுருக்காங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பெரிய ப்ராப்ளம். பராசக்தி எடுத்துட்டாங்கன்னா இந்த 14ஆம் தேதி ரிலீஸ் அப்படின்போது அந்த 5 நாள் என்ன பண்ணுவாங்க, வந்து வெயிட் பண்ணுவாங்க. 5 நாள் வேற எந்த படத்தை போட்டது என்ன ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தாம்பரத்தில் ஒரு 4 தேட்டர் இருக்குதுன்னு வச்சுங்க, 4 தேட்டரில் 3 ஜனநாயகம் போடுறாங்க, ஒரு தேட்டரில் பராசக்தினா இப்போ 14 ரிலீஸ்னா அந்த 4 நாள் 5 நாள் அவ என்ன படத்தை போட்டுருப்பாங்க. இப்போ இந்த 3 தேட்டரில் 5 ஷோ, 5 ஷோவுக்கும் ஒரு ஷோ ஒரு ஷோவுக்கு கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபா ஒரு ஷோக்கில் ஒரு நாளைக்கு 50 லட்ச ரூபா கிடைக்குதுன்னா என்ன ஆகும் பாருங்க வந்து. இது எனக்கு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் சொன்னது வந்து. அதனால் ஒன்று முன்ன பின்ன வாங்க, கண்டென்ட் நல்லா இருந்தால் எல்லா படமும் ஓடுங்க, அது மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது.
ஓகே சார், நடிகர் விஜய் லாஸ்ட் ஒன் டான்ஸுங்கிற மாதிரி நாளைக்கு audio launch last one speech நடிகர் விஜய்க்கு. அரசியல் விரோதி விஜயா இனிமேல் நிறைய பேச போறாருங்கிற பொழுது இது ரசிகர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஃபீஸ்டா இருக்கும்?
இல்லை, உண்மையிலேயே பெரிய வருத்தமாக இருக்கும் அது. உங்களுக்கு என்ன, ஜனநாயகன் படத்துலேயே அந்த கடைசி ஒரு 10 நிமிஷமோ 12 நிமிஷமோ ஒரு இது அவருக்கு ஃபேர்வெல் கொண்டாடுற மாதிரி ஒரு காட்சி வச்சுருக்காங்களா, அதை பார்த்தாலே ரொம்ப ஃபேன்ஸ் எல்லாம் அழுதுருவாங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை நாளைக்கு நடக்கிற அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமாவில் கடைசி ஃபங்க்ஷன் அப்படின்போது அது கொஞ்சம் உருக்கமாக தான் இருக்கும் அது. ஏன்னா இன்றைக்கும் உச்சத்தில் இருக்காப்புல, இன்றைக்கும் குழந்தைங்களுக்கு பிடித்தமான ஒரு நடிகராக இருக்காப்புல, இன்றைக்கும் வந்து விஜயண்ணா விஜயண்ணான்னு கூப்பிடுதுங்க அப்படின்போது திரும்ப சினிமா விட்டு போகிறேன், இதுதான் கடைசி நிகழ்ச்சியின் போது ஒரு வருத்தமாக தான் இருக்கும் அது.
ஓகே சார், கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி சார்.
வணக்கம்.